Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் இரண்டு விஎஸ்டி சக்தி பவர் டில்லர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு விஎஸ்டி சக்தி பவர் டில்லர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டுக்குமே செட்டாக வந்து ஓனர் தரப்புலேருந்து விலை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு வண்டியுடைய மாடலுமே பார்த்தீங்கன்னா விஎஸ்டி சக்தியில் 130 DI மாடலுங்க. 13 HP power tiller. Tiller மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த இரண்டு பவர் டில்லருக்குமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 2,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ரெண்டுமே இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. விலாசமும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. விஎஸ்டி சக்தியில் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.